ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகர ஆழ்வார் அருளி செய்த பெருமாள் திருமொழி. இது ஐந்தாம் திருமொழி, இரண்டாவது பாசுரம், வித்துவக்கோடு இந்த திவ்யதேச பாசுரம். கண்டாரிகழ்வனவே காதலன்தான் செய்திடினும் கொண்டானையல்லால் அறியா குலமகள் போல் விண்தோய் மதில் புடைசூழ் வித்துவக்கோட்டு அம்மா நீ கொண்டு ஆளாயாகினும் உன் குறைகளே கூறுவனே. கண்டாரிகழ்வனவே காதலன்தான் செய்திடினும் கொண்டானையல்லால் அறியா குலமகள் போல் விண்தோள் மதில் புடைசூழ் வித்துவக்கோட்டு அம்மா நீ கொண்டு ஆளாயாகினும் உன் குறைகளே கூறுவனே. விண்தோய் மதில் புடைசூழ் வித்துவக்கோட்டு அம்மா அப்படின்னு பெருமாளை கூப்பிட்றார். விண்தோய் ஆகாசத்தை தொடுகின்ற அளவுக்கு உயர்ந்த மதில்கள், புடைனா நான்கு நாலா பக்கத்திலும் சூழ்ந்திருக்கிற வித்துவக்கோடு என்கிற திவ்ய தேசத்தில் எழுந்தருளி இருக்கும் பெருமானை. அர்த்தமாயிடுத்து. காதலன் கணவன் கண்டாரிகழ்வனவே மற்றவர்கள் பார்த்து பழிக்கும்படியான காரியங்களை செய்தாலும் காதலன் தான் கண்டாரிகழ்வனவே செய்தால் தன்னுடைய கணவன், காதலனுங்கிறது கணவன் வச்சுக்கோங்க, தன்னுடைய கணவன் மற்றவர்கள் பார்த்து இகழும்படியான காரியங்களை செய்தாலும் கொண்டானை அல்லா குலம் கொண்டானை அல்லால் அறியா குலமகள் போல் கொண்டவனை தன்னுடைய தான் மணம் செய்து கொண்டவனான அந்த கணவனையே அன்றி வேறு ஒருவரையும் எண்ணாத அந்த பெண். அறியாங்கிறதுக்கு வேறு அடடே இப்போ சரியில்லை அந்த ஹஸ்பண்டு, ஆ கழட்டி விட்டுலாம், நான் வேறு யாரை பார்த்துக்கலாம்னு நினைக்க மாட்டா குலமகள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. கொண்டானை அல்ல அறியா குலமகள் போல். அதே மாதிரி நான் என்ன பண்ணுறேன், நீ கொண்டு ஆளாயாகினும் நீ என்னை அடிமையாக கொண்டு என்னை ஏற்றுக்கொள், என்னுடைய என்னை தன்னுடைய ஆள் அன்று ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் நீ கொண்டு என்னை அடிமை கொள்ள வேண்டும். அப்புறம் இவன் நம்முடைய ஆசாமி தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த ரெண்டு காரியம் செய்யறதில்லை நீ, புரியுதா? நீ கொண்டா கொண்டாய நீ கொண்டு ஆளாயாகினும் உன் குறைகடலே கூறுவனே. உன்னுடைய ஒலிக்கின்ற வீரக்கழல்கள் அடைந்த உன் திருவடியே நான் சரணமாக குறித்து கொள்வேன். கூ கூறுவேன்னு அர்த்தம், இதுதான் என்னுடைய திருவடி, இதுதான் என்னுடைய கதி அப்படின்னு கதியை நான் மாற்ற மாட்டேன், உன்னைத்தான் நான் கதி. இன்னும் இந்த கண்டாரிகழனவே காதலன் தான் செய்தானுங்கிறதுக்கும் இந்த பெருமாள் அந்த அளவுக்கு இந்த இவர் இவருக்கு என்ன தீங்கு செய்தார் அப்படின்னா சில பேர் பழிச்சுன்னு இருப்பான்.
என்ன சுவாமி பெரிய வித்துவக்கோட்டம்மான்னு அப்படி பக்தியாக இருக்கிற என்ன உமக்கு செஞ்சுட்டா அப்படின்னு இகழ்வார்கள். அப்படி அதே தான் அப்படி புரிஞ்சுக்கணும் நம்ம. கண்டார் இகழ்வனவே காதலன்தான் செய்திடினும். அதே மாதிரி பெருமாள் இவர் மேலே கருணை காட்டாமல் இருப்பதும் ஒரு பழிச்சொல்லா மற்றவர்கள் பேசியிருப்பார். அப்படி செஞ்சால் கூட நான் உன்னை உன்னுடைய திருவிடையை தவிர்த்து வேறொன்று மொழியேன் கதியாக அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். சரி, அப்பாசனம் முடிக்கலாமா? கண்டார் இகழ்வனவே காதலன்தான் செய்திடினும் கொண்டானையல்லால் அரியா குல மகள் போல் விண்தோய் மதில் புடைசூழ் வித்துவக்கோட்டு அம்மா நீ கொண்டு ஆளாயாகிலும் உன் குறைகளே கூறுவனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.